ஆனா நம்மளும் தான் நம்மளும் தான்.
யாரு வைக்க வேணாம் சொல்லி எடுத்து எங்களுக்கு வேண்டாங்க, tamiljanam வேண்டாங்க.
ஏன் ஏன் கூடாது?
நான் கேஸ் ஃபைல் பண்ணிருக்கோம்.
சரி
நாங்க சொல்றது ஆர்எஸ்எஸ் காரங்க வேண்டாம்.
சரி, நீங்க இல்ல இல்ல தனிப்பட்ட முறையில வந்து எடுக்க கிடையாது.
நீங்க உங்களுக்கு
பத்திரிகையாளர் மன்றத்துல ஒரு செய்தியா பதிவு பண்றோம்.
வைக்காதீங்க, அதெல்லாம் வைக்க முடியாது சார். எங்களுக்கு வேண்டாம்.
ஏன் அதுதான்
நான் tamiljanam நான் பத்திரிகை தரணும் அவசியம் இல்லை. tamiljanam பத்திரிகையா நான் பார்க்கல. நீங்க நான் நான் தர விரும்பலைங்க.
நீங்க பத்திரிகையா பாக்கலன்னா பத்திரிகையாளர் மன்றத்துல தானே நீங்க நீங்க பத்திரிகையாளர் மன்றத்துல தானே சந்திப்பு நடத்துறீங்க.
எங்க தர விரும்பலைங்க. பத்திரிகையாளர் மட்டும் உங்களுக்கு அனுப்பலைங்க.
எங்களுக்கு அனுமதி இல்லைன்னு அவங்க சொல்லட்டும்.
உங்களுக்கு உங்க உங்களுக்கு அனுமதி நாங்க சொல்லல.
பத்திரிகையாளர் நீங்க தான் இப்ப சொன்னீங்க.
உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லல. நாங்க உங்களை கூப்பிடல, எங்களுக்கு வேண்டாம். நான் பொய் நாங்க சொல்லாதெல்லாம் பொய் செய்தியெல்லாம் போடக்கூடியவங்கள கலவரத்தை பண்ணக்கூடிய tamil நீங்க பத்திரிகையாளர் கிடையாது சார்.
பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது.
நீங்க பத்திரிகையாளர் கிடையாது.
அதன் பேரில் தான் நாங்க செய்தி எடுக்க நாங்க வந்தோம்.
நீங்க நீங்க நாங்க வேணா சொல்லிட்டோம்ல, நாங்க வேணா சொல்லிட்டோம்ல, நாங்க தான் நடத்துறோம், நாங்க தான் வேணாம் சொன்னோம்.
நீங்க நீங்க அப்ப நீங்க அவங்க கிட்ட சொன்னீங்களா? சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல நிறுவனத்தினிடம் உங்ககிட்ட பிரச்சனை இருந்தா நீங்க அவங்க கிட்ட பேசுங்க.
இங்க வந்து சொல்லியாச்சுங்க சார். எங்களுக்கு எங்களுக்கு பத்திரிகை தேவையில்லைங்க.
நாங்க இப்ப செய்தியை பதிவு அப்ப நீங்க செய்தி அப்ப சார் நீங்க நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க சார்.
இது இது மேல நான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம், போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்.
நீங்க அதை பத்தி பிரச்சனை கிடையாது.
கம்ப்ளைண்ட் அதுதான் பிரச்சனை.
இப்ப செய்தி சேகரிக்க இடத்துல நீங்க எப்படி நீங்க நிராகரிக்க முடியும்?
நீங்க செய்தியாளர் கிடையாது, எங்களுக்கு தேவையில்லைங்க.
நாங்க செய்தியாளர்களை நீங்க எப்படி சார் சொல்லலாம்?
நீங்க செய்தியாளர் கிடையாது. நாங்க நாங்க சொல்றோம், எங்களுக்கு தேவையில்லைங்க.
நாங்க நீங்க நிறுவனத்தினீங்க நீங்க போய் ஓனர்கிட்ட பேசுங்க.
நீங்க எங்களுக்கு தேவையில்லைங்க.
நாங்க வந்து செய்தியாளரா நாங்க வந்து செய்தி சேகரிக்க சொல்லக்கூடாது.
நான் நான் சார், நான் உங்களை வந்து தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் சொல்லல.
அதுதான் சொல்றோம்
உங்க பத்திரிகை வேண்டாம்னு சொன்ன நீங்க வேணாம் நான் சொல்லல. நீங்க வந்து தரவங்க உட்காருங்க. உங்க பத்திரிகை எங்களுக்கு வேண்டாம், நீங்க வந்து வேணா உட்காருங்க. எங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. உங்க பத்திரிகை வேணாம் தான் சொல்றோம்.
சார்.
எங்களுக்கு உங்க மேல எந்த பிரச்சனையும் கிடையாது சார். நீங்க நல்லவர் தான் சார். உங்க பத்திரிகை அயோக்கிய பத்திரிகை சார், அவ்வளவுதான் விஷயம்.
சார் அது நீங்க அவங்க கிட்ட பேசிக்கலாம் சார். நாங்க இந்த இடத்துல நாங்க எடுக்க கூடாதுன்னு நீங்க Chennai பத்திரிகையாளர் மன்றத்துல எந்த அமைப்புகளையோ இயக்கத்தின் கீழேயோ வர பத்திரிகையாளர்களை நீங்க இப்படி சொல்றது வந்து தவறு.
யாருக்கு சொல்லணும்? tamiljanam ஆர்எஸ்எஸ் ஓடுதுங்க. ஆர்எஸ்எஸ் பத்திரிகை தேவையில்லைங்க. எங்களுக்கு எங்களுக்கு தேவையில்லைங்க. நான் எங்களுக்கு தேவையில்லைங்க.
நீங்க வந்து தவறு.
எங்க விருப்பம்
நீங்க யார் மூலியமா நீங்க வந்தீங்க? பத்திரிகையாளர்
எங்க விருப்பம் சார். நாங்க விரும்பல.
சார், நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க வேற ஏதாவது இடத்துல வந்தீங்களோ நாங்க நிராகரிக்க மாட்டோம்.
நான் வேண்டாங்க.
பொதுவான இடத்துல வந்து நீங்க எப்படி சார் நீங்க சொல்லலாம்?
இருங்க,
பொதுவான இடம் எல்லா சேனலும் வந்து வைக்கிறாங்க.
பொதுவான இடத்துல பொதுவான இடத்துல நாங்க யாருக்கு பத்திரிகை செய்தி தரணுமோ நாங்க கொடுத்துக்கிறோம்.
நாங்களும் ஒரு பொது
உங்களுக்கு வேண்டாம்னு சொல்றோம்.
ஓகே
ஏன் சொல்றோம்னா, போன வருஷம் அமரனுக்கு நாங்க பிரஸ் மீட் கொடுத்தப்ப நாங்க சொல்லாத விஷயத்தை சொல்லி பரப்பி எங்களுக்கு எதிராக பெரிய பிரச்சனை உருவாக்குனது tamiljanam. இதுவரைக்கும் மன்னிப்பு கேட்கல.
சரி,
நாங்க கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அந்த செய்தியை திரும்ப எடுக்கல. அப்ப சொல்ற செய்தி பொய் செய்தி பரப்புறதை நாங்க எப்படி ஊடகமா பார்க்க முடியும்?
நிறுவனத்தினிடம் போய் நீங்க முறையிடலாம்.
அது எங்களுக்கு யாரு நிறுவனமா இல்ல, எங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
நாங்க இந்த இடத்துல நாங்க இங்க வந்து நீங்க
எங்களுக்கு தேவையில்லைங்க. உங்க பத்திரிகை தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லைங்க.
நீங்க நிராகரிக்கிறதுக்கு உங்களுக்கு
எங்களுக்கு நீங்க
விரும்பலன்னா நீங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் நீங்க வந்து வைக்கிறீங்க.
எல்லாத்தையும் ஊர்ல சார் உங்களுக்கு வேண்டாம்.
எங்களுக்கு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து எங்களுக்கு ஒரு
எங்களுக்கு பத்திரிகை வேண்டாங்க. எங்களுக்கு ஒன்னே சார், நான் சொல்றேன், அடுத்த முறை பத்திரிகை வந்துச்சுன்னா தூக்கி வெளியே வீசு.
நீங்க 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 வீசுங்க
அவ்வளவுதான் விஷயம். பார்த்தோம். எங்களுக்கு தேவையில்லை. ஆர்எஸ்எஸ் காரன் இங்க வந்து பத்திரிகை நடத்த அவசியமா? நீ நாக்பூர்ல நடத்து, நீ நாக்பூர்ல நடத்து, வட இந்தியாவில் நடத்து, இங்க எதுக்கு நடத்துற?
சார். நீங்க நீங்க அப்படியெல்லாம் நீங்க சொல்ல முடியாது சார்.
உன்னை யார் கேட்டா?
சார்
இது எங்க ஊர்ல நாங்க நடத்தக்கூடாது, அவ்வளவுதான். எங்க ஊர்ல உன்னை யார் விட்டா? நீ நாக்பூர்ல நடத்து, வட இந்தியாவில் நடத்து, கலவரம் பண்ணு, பொய் செய்தி பரப்பு. இது தமிழ்நாடியா?
சரி சார், எந்த எந்த அமைப்போ இயக்கமோ சார், நீங்க நீங்க ஒரு சின்ன பத்திரிகை செய்யப்படுது நீங்க சொல்றீங்க.
tamilnadu ஆர்எஸ்எஸ் காரன் விட மாட்டாங்க சொல்லிட்டாங்க. உங்க பத்திரிகை இனிமே நீங்க எங்க பிரஸ் மீட் வந்துச்சுன்னா நாங்க விட மாட்டோங்க. உங்க
அப்படி பார்த்தா எல்லா செய்தியும் தான் சார் வருது
பா, நீ பத்திரிகை கிடையாது, நீ கலவரம் நடந்ததுப்பா. உங்க பத்திரிகை கலவரம் தயவு வேற பத்திரிகை வேலை பாருப்பா.
சார். நான்
உன் நல்லதுக்கு சொல்றோம், நீ வேற பத்திரிகை போய் வேலை பாரு. இந்த பத்திரிகை வேலை பார்க்காது. இது பத்திரிகையே கிடையாது, இது பத்திரிகையே கிடையாது.
நிறுவனத்தை நீங்க முறையிடலாம் சார். சார், நீங்க நிறுவனத்துக்கு தான் முறையிடலாம் சார்.
இது பத்திரிகை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு சார், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
ஆமா சார்.
ஆ, அவ்வளவுதான்.
அப்போ நீங்க நீங்க முன்னாடியே நீங்க சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல tamiljanam சேனல்ல வந்து நீங்க அலோவ் பண்ணல, நாங்க வந்து நீங்க கூப்பிடாதீங்க அப்படின்னு நீங்க சொல்லிருக்கணும். சொல்லியிருந்தா நாங்க வந்து செய்தி எடுத்திருக்க மாட்டோம்.
நான் இங்க சொல்லிட்டாங்க, இப்ப சொல்லிட்டோம், வேண்டாம் சொல்லிட்டோம்.
நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க, நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க சார்.
சுயமரியாதை இருந்ததுன்னா, சூடு சொரணை இருந்தா வரமாட்டாங்க.
நீங்க சார் சார் நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது.
அவ்வளவுதான், விடுங்க, அவ்வளவுதான் விஷயம்.
நீங்க அப்படிலாம் பேச மத்த பத்திரிகையாளர் அவமதிக்கிற மாதிரி நீங்க பேசாதீங்க சார்.
சார், இப்ப நீங்க பத்திரிகையாளரே கிடையாது சார், உங்களை பத்திரிகையாளரே கிடையாது.
நீங்க அப்படி அப்படி இல்ல சார். நீங்க சார் நீங்க நீங்க அவங்க கிட்ட நீங்க யாருக்கிட்ட போய் பத்திரிகை
நாங்க உங்க உங்க பத்திரிகையை நாங்க பத்திரிகையா பார்க்கல சார். நீங்க ரொம்ப நல்லவரு, நான் உங்களெல்லாம் ஒண்ணும் சொல்லல. உங்க பத்திரிகையா அயோக்கியன்னு சொல்றோம், நான் உங்களை சொல்லல. தயவு தப்பா எடுத்துக்காதீங்க, போங்க.
நிறுவனத்துக்கிட்ட சொல்லலாம், நீங்க இங்க சொல்லாதீங்க.